திமுக தான் பெஸ்ட் விஜய் கண்ணெதிரை நவாப் செய்த அதிர்ச்சி சம்பவம் அவமானத்தில் அதாவது இன்னும் சில மாதங்களில் சட்டமன்ற தேர்தல் வர உள்ள நிலையில் அரசியல் கட்சிகள் தங்களது பழைய கூட்டணியை உறுதி செய்து வருகின்றன ஒரு புறம் திமுக தனது பழைய கூட்டணி கட்சிகளை தக்க வைத்துக் கொண்டுள்ளது மற்றொரு புறம் அதிமுக பிளஸ் பாஜக கூட்டணி அமைந்துள்ளதோடு பாமக தேமுதிக போன்ற தனது பழைய கூட்டாளிகளையும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் இழுக்க முயற்சித்து வருகிறது இதனால் புதிய கட்சியாக தாவேகா கூட்டணிக்குள் ஆள் கிடைக்காமல் தவித்து வருகிறது தனது முதல் மாநாட்டின் போது ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு தருவதாக கூறி விஜய் கூட்டணிக்காக வலைவீசிய போதும் எந்த கட்சியும் அந்த சிக்கவில்லை தன் பக்கமே தக்கவைத்துக் கொண்டது முதலில் விசிகாவிற்கு வலை வீசிய விஜய்க்கு திருமாவளவன் ஓரளவு கிரீன் சிக்னல் கொடுப்பது போல் தெரிந்தாலும் நடுவில் திமுக கூட்டணியிலேயே தொடர்வதாக முடிவெடுத்தார் அடுத்ததாக காங்கிரசில் தனக்கு உள்ள டெல்லி லாபியை பயன்படுத்தி கூட்டணிக்குள் கொண்டு வர முயன்றார் ஆனால் யாருமே எதிர்பார்க்காத வகையில் திமுகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்த தனியாக குழுவை அமைத்து ஷாக் கொடுத்தது காங்கிரஸ் தலைமை ஆளும் கட்சியின் கூட்டணியை உடைக்க முடியாமல் போனதால் விரக்தி அடைந்த விஜய் அதிமுக பிளஸ் பாஜக கூட்டணிக்கு போவோமா வேண்டாமா என நிலைப்பாட்டில் அலைமோதி கொண்டிருக்கும் தேமுதிக பாஜக கூட்டணியை வளைக்க பார்த்ததாக கூறப்படுகிறது ஆனால் வர உள்ள தேர்தல் இரண்டு கட்சிகளுக்குமே வாழ்வா சாவா போராட்டம் என்பதால் புதிய கட்சிகளை நம்பி கூட்டணி வைக்க தயாராக இல்லை என்று கூறப்படுகிறது செங்கோட்டையன் வருகை சசிகலாவை தாவேக்காவுடன் கூட்டணிக்குள் கொண்டுவர முயற்சிகள் நடப்பதாக கூறப்பட்டன ஆனால் அதற்கும் ஒரு புறம் பாஜக முட்டுக்கட்டை போட்டதோடு மூவரையும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் கொண்டு வருவதாக வாக்கு கொடுத்து ஆப் செய்துள்ளது மற்றொரு புறம் ஊழல் குற்றச்சாட்டு இருப்பவர்கள் கூட்டணிக்குள் வேண்டாம் என விஜய் சொன்னதாகவும் கூறப்படுகிறது கடைசியாக தாவேகாவின் ஆறுதலாகவும் அடைக்கலமாகவும் பார்க்கப்பட்டது புதுச்சேரி ஆனால் பாஜகவின் தலைவர் நிதி நபின் புதுச்சேரி வருகையின் போது ரங்கசாமியை சந்தித்து கூட்டணி தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தினார் இதனையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த ரங்கசாமி என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி தொடரும் என்று கூறி தாவேகாவிடருக்கு மாபெரும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறார் புதிய கட்சி என்பதால் தாவேக்காவை நம்பி யாரும் கூட்டணிக்கு வர தயாராக இல்லை என்று கூறப்படுகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான பணிகளை அரசியல் கட்சிகள் தீவிரப்படுத்தி வரும் நிலையில் கூட்டணிக்குள் ஆள் கிடைக்காமல் தமிழக வெற்றுக்கழகம் திண்டாடி வருகிறது தங்களது ஒற்றை நம்பிக்கையான புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியும் கைவிரித்து தமிழக வெற்றிக் கழகத்தை மீலாதுயரில் ஆழ்த்தியுள்ளது இந்த சம்பவம் தற்போது விஜய்க்கு மிகப்பெரிய தலைவலியை ஏற்படுத்தியுள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும் இவர் அந்த ஈரோடு மாவட்டத்தில் மிகப்பெரிய பொதுக்கூட்டத்தை கூட்டினாலும் ஆனால் அவர் ஒரு தொகுதி கூட ஜெயிக்க வாய்ப்பில்லை என்று பலரும் விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றனர் விஜய்க்கு இங்கு மட்டும் வர நேரம் இருக்கிறது மலேசியாவிற்கு ஆடியோ லான்ச் செய்வதற்கு நேரம் இருக்கிறது கரூர் மக்களை சந்திக்க நேரம் இல்லையா என்று அவர் நடத்திய ஈரோடு மாநிலத்தில் மிகப்பெரிய கலவரம் வெடிக்க தொடங்கியது அது மட்டுமின்றி அவருக்கு எதிராக போஸ்டர்களும் ஒட்டப்பட்டது இது விஜய்க்கு மிகப்பெரிய அவமானத்தை ஏற்படுத்தி உள்ளது ஏதாவது செய்து தற்போது ஏதாவது ஒரு கூட்டணியை தனக்கு தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நம்பிக்கொண்டிருந்த விஜய்க்கு அடுத்தடுத்து ஏமாற்றங்கள் அரங்கேறி வருவதால் தாவியக்காவினர் என்ன செய்வது என்று தெரியாமல் வெளிப்பதுங்கி நிற்கின்றனர் கூட்டணிக்கு வர மறுக்கும் கட்சிகள் மட்டுமின்றி தற்போது தாவேக இணைந்த அதிமுக நிர்வாகிகள் பலரும் ஏண்டா இணைந்தோம் என்று புலம்பிக்கொண்டு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது ஏனென்றால் தாவேகாவில் ஒரு ஒரு சரியான கட்டமைப்பு இல்லை என்றும் யாரும் இந்த கட்சியில் இணைந்து தங்களுடைய அரசியல் அனுபவத்தை வீணாக்கிக் கொள்ள வேண்டாம் என்று பலரும் கூறி வருவதாகவும் அது மட்டுமின்றி தாவேக்காவில் இணைந்து விட்டு கிட்டத்தட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் திமுகவில் இணைந்ததாகவும் சொல்லப்படுகிறது இந்த செய்தி தாவேக்காவினருக்கு ஏற்கனவே ஒரு அதிர்ச்சி செய்தியாக இருந்து வரும் சூழ்நிலையில் விஜய்க்கு மேலும் ஒரு அவமானம் அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தாவேகா சார்பில் சமத்துவ கிறிஸ்துமஸ் விழா மாமல்லபுரத்தில் இன்று நடைபெற்றது இதில் தாவேகா தலைவர் விஜய் அக்கட்சியின் பொது செயலாளர் என் ஆனந்த் ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்ட கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர் இந்த விழாவில் ஆற்காடு நவாப் முகமது அலி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார் தாவேக்க தலைவர் விஜய் குழந்தைகளுடன் இணைந்து கேக் வெட்டி கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடினார் குழந்தைகளுக்கு கேக் ஊட்டி தனது மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டார் இந்த விழாவில் பேசிய விஜய் நானும் தாவேக்காவும் சமூக நல்லிணக்கத்தை பாதுகாப்பதில் நூறு சதவீதம் உறுதியாக உள்ளோம் இதனால் தான் தாவேக்கா கொள்கைகளுக்கு மதசார்பற்ற சமூக நீதி கொள்கைகள் என்று பெயர் வைத்தோம் கண்டிப்பாக ஒரு ஒளி பிறக்கும் அந்த ஒளி நம்மை வழிநடத்தும் என்று கூறினார் விஜய் விஜய்க்கு முன்பாக பேசிய ஆற்காடு நவாப் முகமது அலி தமிழகம் பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் என்று திமுக அரசை பாராட்டுவது போல் பேசியதால் விஜயும் தாவே காவினரும் அதிர்ச்சி அடைந்தனர் அதாவது விழாவில் பேசிய ஆர்காடு நவாப் முகமது அலி நம்முடைய மாநிலம் தமிழ்நாடு ஒற்றுமைக்கு சிறந்த உதாரணமாக திகழ்ந்து வருகிறது அதாவது விழாவில் பேசிய ஆர்காடு நவாப் முகமது அலி நம்முடைய மாநிலம் தமிழ்நாடு ஒற்றுமைக்கு சிறந்த உதாரணமாக திகழ்ந்து வருகிறது இங்கு இந்து கிறிஸ்தவம் முஸ்லிம் என்ற வேறுபாடு கிடையாது தமிழ்நாடு மதங்களை விட மனித நேயத்துக்குத்தான் மரியாதை கொடுக்கும் தமிழ்நாடு குழந்தைகள் பெண்களுக்கு மிகுந்த பாதுகாப்பான மாநிலமாக திகழ்கிறது இந்தியாவிலேயே இரண்டாவது பெரிய பொருளாதாரம் கொண்ட மாநிலமாக தமிழ்நாடு உள்ளது என்று தெரிவித்திருந்தார் தாவேக்கா தலைவர் விஜய் திமுக அரசை மிக கடமையாக எதிர்த்து வருகிறார் தேர்தலில் திமுகவுக்கும் தாவேக்காவுக்கும் தான் போட்டி என்று உறுதியாக கூறி வரும் விஜய் அண்மையில் ஈரோட்டில் நடந்த விழாவில் தமிழகத்தில் பெண்களுக்கு மக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை சட்டம் ஒழுங்கு முற்றிலுமாக சீர்குலைந்து உள்ளதாக கடுமையாக குற்றம் சாட்டியிருந்தார் தொடர்ந்து விஜய் திமுகவை சரமாரியாக விமர்சித்து வந்த நிலையில் தாவேகா மேடையில் அதுவும் விஜயின் கண் முன்னே ஆர்காடு நவாப் அடி தமிழகம் பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் என்று பேசியது திமுக அரசை பாராட்டுவது போல் அமைந்தது ஆர்காடு நவாப் முகமது அலையின் பேச்சை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத விஜயும் ஆர்காடு நவாப் திமுக அரசுக்கு பாராட்டு பத்திரம் வாசித்து விட்டார் அவர் பேசியது அனைத்தும் உண்மை சொந்த கட்சி மேடையிலேயே அசிங்கப்பட்ட ஒரே தலைவர் விஜய்தான் என திமுகவினர் விஜயை சமூக வலைதளங்களில் கிண்டல் அடித்து வருகின்றனர்